எல்லா முல்ல இறைவன் நம்ம அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் கல்கத்தா மார்க்கெட்டுங்க இப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டம் நம்ம உள்ள ஐட்டம் எல்லாமே காட்ட போறோங்க அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்திங்க அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப விலை கம்மியா கொடுக்குறாங்க விலை கம்மியா கொடுக்குறாங்கன்ட்டு இப்ப இந்த பாணிப்பட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா பூராமே பழைய துணி தான் விற்கிறாங்க பத்து ரூபா பாஞ்சு ரூபா இருபது ரூபா அந்த மாதிரின்னு நம்ம ஊர் மக்கள் என்ன பண்றாங்க விலை கம்மி அப்படிங்கிறதுனால அவங்க போய் நேரிலையும் கூட பார்க்காம மூட்டை கணக்குல ஆர்டர் கொடுத்துட்றாங்க விலை கம்மியாக கிடைக்குதுன்னு அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கிட்டு பூரா பழைய பேண்ட்டு பழைய ஷர்ட்டு பழைய அழுக்கான டி ஷர்ட் அந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒன்றுக்குமே ஆகாது அதாவது வந்து அந்த துணி வந்து எதுக்குமே ஆகாதுங்க கறி துணிக்கும் கூட ஆகாதுங்க எல்லாம் கிழிஞ்சல் ஓட்டை அழுக்கானது கரையானது அதாவது யூஸ் பண்ண துணியினே வந்து லாஸ்ட் வேஸ்ட்டுங்க அதாவது வந்து அதை ஏதாவது வண்டி கிண்டி துடைக்க போறது அந்த மாதிரி துணிகளை ஒரு லட்ச ரூபாய்க்கு பேக் பண்ணி விட்டுறாங்க அதே மாதிரி நம்ம வந்து கல்கத்தாவில் இருக்கும் போதும் டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேராவது எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிங்க முப்பத்தஞ்சு ரூபா டாப் இருந்தாங்க நாங்கள் ஆர்டர் கொடுத்தோம் அதில் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணும் ஒரு லட்ச ரூபா கட்டணும் அதில் வந்து பாத்தீங்கன்னா டேமேஜா போட்டு விட்டுருக்காங்க முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு வெறும் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரவாக்கி தான் சரக்கு அனுப்பிச்சுட்டு மீதிக்கு சரக்கு அனுப்பல ஃபோன் போட்டா சுவிச் ஆஃப்னு வருதுங்க பணம் போடுற வரைக்கும் பத்து தடவை பாஞ்சு தடவை கால் பண்ணாலும் சனிக்காம அட்டன் பண்றாங்க பணம் போட்ட பின்னாடி ஃபோனை எடுக்கறது இல்லைங்க நம்ம ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போட்டு ஒரு ஐநூறு டாப் ஆயிரம் டாப்பு முப்பத்தையாயிரம் ரூபாய்னு போட்டு போடுறோம் அதில் வந்து ஒரு நூறு டாப் மட்டும் அனுப்பிச்சுட்டு தொள்ளாயிரம் டாப் அனுப்ப மாட்டாங்க இரண்டாவது வந்து இதில் வந்து பழைய துணிங்க பழைய துணியிலே வந்து பாத்தீங்கன்னா பழைய துணியிலே விற்கிறாங்க மார்க்கெட்ல அந்த மாதிரி கூட இல்லாம கிழிஞ்சது அணுக்கானது டேமேஜ் ஆனது அந்த மாதிரி போட்டு விட்டுடுறாங்க அப்படின்னு வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வருதுங்க இப்போ வந்து இதில் வந்து சொல்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோ தாங்க வேற எதுவுமே கிடையாதுங்க ஏன்னா விலை கம்மியா கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்க கல்கத்தாவோ மும்பையோ அகமதாபாதோ எந்த ஊரா இருந்தாலும் நீங்க போனீங்கன்னா அங்க போனீங்கன்னா என்னங்கிறதோ நேரில் பார்த்து வாங்குங்க இல்ல அப்படின்னா பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளுமே வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு எந்த ஒரு பொருளுமே கொடுக்க முடியாதுங்க சாரீஸ் ஆகட்டும் சேரீஸ்னா நீங்க நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா தான் புது சேலை வருங்க ஏன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு சேட விற்கிறாங்கன்னா ஒரு மீட்ரு சாரி வந்து ஒரு சேலை பார்த்தீங்கன்னா ஆறு மீட்ருங்க மீட்ரு பத்து ரூபாய்க்கு புது சேலை யாருனாலுமே தயார் பண்ணி கொடுக்க முடியாது எந்த ஊரா இருந்தாலுங்க இந்தியாவில உலகத்துல எந்த ஊரா இருந்தாலுங்க நூல் விலை பாத்தீங்கன்னா நூல் இருக்குது ஆள் கூலி இருக்குது இதெல்லாம் நீங்க கால்குலேஷன் பண்ணி பாருங்க எங்கேயுமே ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு சேலை கொடுக்குறாங்கன்னா அது செகண்ட் சேலை தாங்க சரிங்களா அதே மாதிரி ஷர்ட் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அது பழசு தாங்க இப்ப நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னு கேட்டீங்கன்னா சேலையில பாத்தீங்கன்னா நூத்தி ரூபாய்க்கு மாதிரி எடுத்தீங்கன்னா தான் பிளவுஸ் இருக்கும் ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா பிளவுஸ் உடனே தரேன்னு போட்டு பத்து ரூபா ஜாக்கெட் கிட்ட வச்சு சேலையில அடிச்சு விட்டுருவாங்க அது வந்து பழைய தான் நீங்க பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் நீங்க பழைய சேலை எடுத்து வியாபாரம் பண்றவங்க வியாபாரம் பண்ணுங்க அதை நம்ம தவறா சொல்ல வரல புது சேலைன்னு நினைச்சுக்கிட்டு பழைய சேலை நீங்க வந்து தெரியாம ஏமாந்து எடுக்க வேணாங்க புது சேலைன்னா நூத்தி ரூபாய் இருந்தா கிடைக்குங்க அதே மாதிரி சட்டையா இருந்தாலும் சரிங்க அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா நாப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா இது எல்லாமே பழையதாங்க பழசிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா அது போட்டு யூஸ் பண்றாங்கல்லங்க இந்த உதாரணத்தை லேடிஸ் எல்லாம் வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த பாத்திரக்காரனுக்கு எல்லாம் போடுவாங்க பக்கெட்டு கொடுப்பான் அது குடுப்பான் இது குடுப்பான்னு அதவே வந்து அவங்க மூணு நாலு தரமா பிரிக்கிறாங்க நல்லா ஃபர்ஸ்ட் தரம்னா டேமேஜ் கிமேஜ் எதுவுமே இல்லாத எடுத்து நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க செகண்ட் கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் இருக்கிறது எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க ரொம்ப ஆகாத போகாத சேலைகளை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க இது சேலை சுடிதாரு டாப்பு எல்லாத்துக்குமே பொருந்தும் இதை வந்து நீங்க பாத்துக்கங்க லோக்கல்ல வாங்கினாலும் சரி தமிழ்நாடுக்குள்ள வாங்கினாலும் சரி இந்தியா வாங்கினாலும் சரி எங்க வாங்கினாலும் சரிங்க அந்த பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா அதெல்லாம் வந்து ஏமாத்திரம் வேலைங்க உங்களுக்கு வந்து அது வந்து உண்மை இல்லைங்க அது வந்து எல்லாமே பழைய துணிதான் பணம் நிறைய பேர் அதே மாதிரி தான் கட்டிட்டு இந்த அட்ரஸ் தான் கல்கத்தால இங்க போய் பாருங்க உங்களுக்கு இந்த பார்ட்டி பாருங்க இந்த அட்ரஸ் தராங்கன்னா போனாங்க போய் பாக்கும்போது அவங்களாம் இருக்கிறது இல்ல போலியான முகவரி வச்சு ஏன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஈரோட்ல உட்காந்துருக்க வியாபாரிகளா எப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு பிசினஸ் பண்ணா அவங்க நாளைக்கு வியாபாரம் பண்ணணும் அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து நேர்மையா நடந்துக்குவாங்க ஏன்னா அவங்களுக்கு சொல்ல முடியாது நம்ம வந்து ஏன்னா ரூபா ரூபாய் சேரின் சொல்லிட்டு ஐம்பது ரூபாய்க்கு அந்த சைட தான் கொடுக்க முடியும் சரிங்களா இப்ப எங்ககிட்ட ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து போன் பண்ணி நீங்க வந்து ஃபிராக் பத்து ரூபாய்க்கு வந்து போட்டுருக்கீங்களே பிராண்டடுங்களா கம்பெனி ஐட்டங்களா அப்படின்லாம் கேக்குறாங்க அது நல்லா நீங்க யோசனை பண்ணி பாருங்க கம்பெனி ஐட்டம் பிராண்டெட்ல இந்த மாதிரி வராதுங்க இவ்வளவு ரேட் கம்மியால கொடுக்க முடியாதுங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த பீஸ் நான் வந்து ஒரு ஐம்பது ரூபாய் போட்டிருக்கேன்னு வைங்களேன் மத்த கடையில நீங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குற பொருள் நான் ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பனுங்கண்ணா ஏன்னா கல்கத்தால தயார் பண்றேன் அதனால ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பனுங்க அதே மாதிரி தான் பாருங்க இந்த பீஸ் ஆகட்டும் நீங்க எந்த பீஸ் சரி இந்த பீஸ் பாருங்க இது ஐம்பது ரூபாய் போட்டிருந்தாலும் மத்த கடையில எழுபத்தஞ்சு ரூபாய் நூறு ரூபாய்க்கு கித்தாங்கன்னா நான் ஐம்பது ரூபாய் கொடுப்பேன் அவ்வளவுதான் கொடுக்க முடியுங்க இதுல வந்து பிராண்டடு அப்படின்லாம் வந்து கிடையாதுங்க சரிங்களா பிராண்டட் அவங்க ஒரு நேம் போட்டு அவங்க ஒரு பிராண்டட் போட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா அந்த மாதிரி விற்போம் அதுக்கு பேர் தான் பிராண்டடுங்க மீது எதுவுமே பிராண்டட் கிடையாது விலை கம்மிங்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் துணி கொஞ்சம் லோவா இருக்கும் பினிஷிங் லோ பினிஷிங்கா இருக்கும் காஸ்ட்லிங்கும் போது துணி வந்து நல்லா ஹெவியாவும் இருக்கும் பினிஷிங் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க அவ்வளவுதான் வித்தியாசம் இப்ப நம்ம கடை பத்தி நான் ஓபனாவே என்னன்னு சொல்லிடுறேன் நம்ம வந்து பத்து ரூபாயிலிருந்து எல்லா ரேட்லயும் கொடுக்கறாங்க பழைய பீஸ் நம்ம கையில தொடர்றது இல்ல சரிங்களா எங்கட்டா எப்படி குடுக்குறேன்னு கேட்டீங்கன்னா பிராண்டடோ கம்பெனி ஐட்டமோ அப்படின்னு நான் போய் சொல்லி எனக்கு வியாபாரம் பண்றது இல்லைங்க நல்லா தெளிவா சொல்லிடுறேன் மத்த கடையில நீங்க நூறு ரூபாய் ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு ஒரு பீஸ் வாங்குறீங்கன்னு வைங்களேன் எங்கிட்ட நான் நூறு ரூபாய்க்கு கொடுப்பேன் ஏன்னா எனக்கு கட்டுப்படி ஆகுது நான் கல்கத்தால கார்மெண்ட்ஸ்ல துணி எடுத்து கொடுத்து தயார் பண்றேன் ஆளுகளை போட்டு செய்கிறேன் கல்கத்தா வந்து டைரக்டா பண்ணாதான் எனக்கு கட்டுப்படி ஆகுது அதனால தயவுசெய்து என்னோட கஸ்டமர் போன் பண்றவங்க எடுக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரிங்க இது பிராண்டடானு கேட்காதீங்க அதே மாதிரி பழைய துணியாவும் கேட்காதீங்க வீடியோல தெளிவா சொல்லிடுறேன் போன் பண்ணாதீங்க வாட்ஸ்அப் கால் தான் வாட்ஸ்அப்ல கால் கிடையாதுங்க மெசேஜ் பண்ணி கொடுங்க உங்களுக்கு என்ன மெசேஜ் வேணாலும் அது நம்ம தகவல் தெரிவிக்கிறோங்க சரிங்களா உங்களுக்கு வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க மற்ற கடையில் நூறு ரூபாய்க்கு விற்கிறது எங்கிட்ட எழுபது ரூபாய்க்கு வாங்கலாம் மற்ற கடையில் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறது நான் நூறு ரூபாய்க்கு கொடுப்பேன் சரிங்களா அதாவது கல்கத்தா ரேட்டை கூட நான் கம்மியாக கொடுப்பேன் இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா கல்கத்தால இருந்து நம்ம வந்து தயார் பண்றோம் மொத்தமாக வாங்குறோம் துணியாகவும் ஜாப் வருக்கு கொடுக்குறோம் எல்லாமே பண்றோம் அதனால வந்து கம்மியாக கொடுப்பேன் சரிங்களா அது நல்லா புரிஞ்சுக்கோங்க நம்மளது பிராண்டட் கிடையாது ஓப்பனாவே சொல்லிடுறேன் மற்ற பக்கம் நூத்தம்பதுக்கு வாங்குற துணி எங்கள்கிட்ட நூறு ரூபாய்க்கு கிடைக்கும் அவ்வளோதாங்க அதே ரெண்டாவது சொல்லிடுறேன் கட்டுக்களை வாங்கிட்டு போறீங்க எத்தனை கட்டுக்கு நீங்க எடுத்துட்டு போனாலும் சரிங்க ஒரு மாடல்ல பாத்தீங்கன்னா எனக்கு சரக்கு வரும்போது நூறு கட்டு வருங்க ஒவ்வொரு மாடல்லையும் அந்த நூறு கட்டையும் நான் பிரித்து பார்த்துட்டு இருக்க முடியாது அதுல ஒன்னு ரெண்டு டேமேஜ் வந்தா எங்கள்கிட்ட வாங்குற கஸ்டமருக்கு அது ஒரு வருஷம் கழிச்சு கொண்டா இருந்தாலும் சரிங்க அந்த டேமேஜை வந்து நாங்கள் இருந்தாலும் மாத்தி கொடுத்துருவோங்க சரிங்களா நீங்க வர்றவங்க துணிய பார்த்து நல்லா வாங்குங்க ரெண்டாவது நீங்க ஒரு மனசுல வச்சுக்கோங்க நம்ம இந்த அளவுக்கு தான் காசு கொடுக்குறோம் அதுக்கு தகுந்த ஒர்த்து தான் இருக்கும் அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்க நூறு ரூபா துணி வந்து ஆயிரம் ரூபாய் துணி வந்து நமக்கு நூறு ரூபாய்க்கு கிடைக்கும் இங்க நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வித்தரலாம் அப்படின்னு நினைக்காதீங்க இப்ப எங்கட்ட வந்து நீங்க வந்து ஐம்பது ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு போனீங்கன்னா நூறு ரூபாய்க்கு விற்கலாங்க ஓப்பனா சொல்றேன் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னா நூறு ரூபாய்க்கு விற்கலாம் மற்ற கடையில் ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு எங்கிட்ட வாங்கும் போது என்ன நீங்க பாதிக்கு பாதி லா அடையலாங்க நீங்கள் நீங்க ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி ஐநூறு ரூபாய்க்கு அப்படின்னு நினைச்சீங்க முடியாதுங்க எந்த தொழிலுமே காமடேஷன் இல்லாமல் இல்லைங்க எல்லா தொழிலுமே காமடேஷன் இருக்குது அதே மாதிரி நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சில தொழிலில் ஒண்ணுக்கு பத்து மடங்கு ஒண்ணுக்கு நூறு மடங்கு சூரத்து போனா கிலோ கணக்கு கிடைக்கும் அகமதாபாத் போனா கிலோ கணக்கு கிடைக்கும் அங்க போனா கிலோ கணக்கு கிடைக்குன்னு எல்லாமே கிலோ கணக்கு தாங்க பானிப்பட்டில் போனீங்கன்னா மேல ஒரு நாலு பீஸ் சாம்பிளுக்கு வச்சிருப்பானுங்க உள்ள பாத்தீங்கன்னா நூறு கிலோ மூட்டைங்க ஒரு மூட்டை அதை அப்படி உடைக்க விட மாட்டேன் அது அப்படிதான் எடுக்கணும் பீஸ் பாஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் அது நீங்க கொண்டு அங்க சரக்கு நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா அது கொண்டு வர செலவு உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ஆகுங்க ஆனா அதுல பார்த்தா குப்பை கூழல் ஆகாது போகாது எல்லாம் கிடைக்கும் ஒண்ணுக்குமே ஆகாது வண்டி துடைச்சி தான் துணி ஆகும் எதுக்குமே ஆகாதுங்க அதனால தெளிவா வந்து வியாபாரம் பண்ண போறவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க புதுசா வியாபாரத்துக்கு வந்திருக்கவங்க எல்லாமே தெளிவா புரிஞ்சுக்கோங்க நம்ம என்ன முதல் போடுறோமோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் காசு கிடைக்குங்க நீங்க பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு தகுந்த துணி தான் கிடைக்கும் ரூபா ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு தகுந்த துணி தான் கிடைக்கும் ஐம்பது ரூபாய்க்கு ப்ராண்டட் கிடைக்காது மத்த கடையில் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிற பொருள் நான் ஐம்பது ரூபாய்க்கு தருவேன் அதான் என்னால் முடியுங்க சரிங்களா இப்ப வந்து நம்ம கடையில பார்த்தீங்கன்னா இப்ப தீபாவளி ஆஃபர் ஒரு பெரிய ஆஃபர் கடை பேர் கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்டுங்க ஆறாயிரத்தி இருநூத்த ஐம்பது ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் தள்ளுபடிங்க ஐயாயிரம் ரூபாய் கேஷ் வாங்கிக்கோங்க பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் துணி வாங்குறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தள்ளுபடிங்க பத்தாயிரம் வாய்ங்க பணம் இருபத்தஞ்சி ஐநூறுக்கு துணி வாங்குறவங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு தள்ளுபடி இருபதாயிரங்க முப்பத்தெட்டு ஐநூறுக்கு துணி வாங்குறவங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தள்ளுபடிங்க முப்பதாயிரம் ரூபாய்ங்க ஐம்பத்திரெண்டாயிரம் ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடிங்க நாற்பதாயிரம் ரூபாய் அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் தள்ளுபடிங்க ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் தள்ளுபடிங்க அறுபதாயிரம் ரூபாய்ங்க தொண்ணூத்தி ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு இருபத்தி ரூபாய் தள்ளுபடிங்க எழுபதாயிரம் ரூபாய்ங்க ஒரு ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு இருபத்தி ரூபாய் தள்ளுபடிங்க எண்பதாயிரம் ரூபாய்ங்க ஒரு லட்சத்தி ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு இருபத்தி ரூபாய் தள்ளுபடிங்க தொண்ணூறு ரூபாய்ங்க ஒரு ரூபாய்க்கு துணி வாங்குறவங்களுக்கு ரூபாய் தள்ளுபடிங்க ஒரு லட்ச கொடுத்தா போதும் ஒன்னு துணி வாங்குனீங்கன்னா தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு ரூபாய் தள்ளுபடி கொண்டு ஒரு லட்சம் ரூபாய் வந்து மாடல் பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் இருந்திருக்குங்க வாங்க அப்படி பாத்திரலாங்க அப்படி பத்து இருந்திருக்குங்க பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தான் எல்லாமே இந்த மாதிரி இதில் ரேட்டு போட்டிருக்கும் ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஸுக்கு நாட்டுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த மாதிரி மூணு கலர் வந்துருங்க இந்த மாதிரி மூணு கலர் ஒரே மாடலில் மூணு கலரில் வரும் லாட்டில் அப்படி வராது பழைய துணியில் அந்த மாதிரி வராது இந்த மாதிரி நூறு கட்டு வேட்டால் கொடுப்போம் பழைய துணியில் ஒரே மாடலில் நூறு கலர் கொடுக்க மாட்டாங்க அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாங்க பாருங்கள் நம்ம எல்லா ஐட்டம் வச்சுருக்கோம் பத்து ரூபாயிலிருந்து ஆரம்பம் கிடையாதுங்க ஏ டூ ஜெட்டு எல்லா ஐட்டம் இருக்குது பாருங்கள் பாருங்க இது பூரா ஐட்டம் தான் குவாலிட்டியா பாருங்க எல்லா ஐட்டமும் இருக்கு இது பூரா பாருங்க எல்லா மென்ஸ் ஐட்டம் தான் இது வந்து ஆபீஸ் ரூம் தான் நம்ம வந்து இங்க சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கோம் குடோன்ல ஏகப்பட்ட மாடல் இருக்குது உங்களுக்கு ஒரு மாடலில் நீங்க நூறு கட்டி வேணாலும் நம்மள்கிட்ட கிடைக்கீங்க உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் கிடைக்கும் எவ்வளோ வேணாலும் கிடைக்குங்க பாருங்க ஃபுல்லா சரக்கு இருக்குங்க இங்க சாம்பிள் மட்டும்தான் வச்சிருக்கிறோம் குடோனில் ஏகப்பட்ட சரக்கு நீங்க மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம் ரூபாய்ங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்க பத்து லட்ச ரூபா வரைக்கும் சரக்கு எடுக்கலாங்க ஒரே நாளில் டெலிவரி கொடுக்க முடியுங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தாங்க சரிங்களா ஜிஎஸ்டி ஃப்ரீ பேக்கிங் ஃப்ரீ புக்கிங் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ உங்கள் ஊருக்கு வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துடுங்க ஒரு ரூபா கூட நம்ம காசு வாங்க மாட்டோம் ஏன்னா நம்ம கல்கத்தாவில் கம்பெனி இருக்குது அதனால ரொம்ப சீப்பாக வாங்கி கொடுக்குறோம் கொடுக்குறோம் நீங்கள் ஒரு லட்சரூவா கல்கத்தாவில் கொண்டு போனீங்கன்னா இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு செலவாகுங்க ட்ரெயின் டிக்கெட் ஐயாயிரம் ரூபா சாப்பாடு செலவு ஜிஎஸ்டி பில்லு லக்கேஜ் எல்லாம் சேர்ந்தால் இருபதாயிரம் ரூபா செலவாகும் நீங்கள் எண்பதாயிரருவாய்க்கு அங்கே சரக்கு கொண்டு வர முடியும் அதே ஒரு லட்ச ரூபாய் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு கொடுக்குறாங்க எல்லா ஐட்டம் இருக்கு பாருங்க பிறந்த குழந்தைகள் வந்து பனியின் ஜட்டி கிட்டி குழந்தைகளுக்கு ப்ரா ஜிம்மிஸு நைட் பேண்ட்டு நைட் ஷூட்டு எல்லாமே இருக்கு ஏ டு சட்டு எல்லாமே குழந்தைங்க நைட்டிங்க பெரிய நைட்டி சட்டி ஜிம்மிஸு டி ஷர்ட் பாருங்க டி ஷர்ட் எல்லா ஐட்டமும் கிடக்குங்க ஏ டு ஜட்டு ஒரு கடைக்கு தேவையான இடத்துலயுமே நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போயிடலாங்க ஒரு கடை வைக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாமே வாங்கிட்டு போயிடலாங்க இந்த பிராக்லாம் பாருங்க வெறும் முப்பது ரூபா தாங்க இது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போனால் வெறும் இருபது ரூபா தான் வரும் ஈசி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க பாரு எல்லாமே இருக்கு எல்லா மாடல் இருக்கு பாருங்க லெகின்ஸ் நைட்டி எல்லா ஐட்டம் பாருங்கள் எல்லா ஐட்டம் இருக்குதுங்க ஏ டு ஜெட்டு நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாங்க மொத்தமாக போட்டு போயிடலாங்க ஒரு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சுக்கு சரக்கு நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம் ஜிஎஸ்டி ஃப்ரீ உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம் உங்கள் ஊரில் வந்து சரக்கு சேர்ற வரைக்கும் ஃப்ரீ தானுங்க எல்லாமே ஃப்ரீ தாங்க பாருங்க நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சுக்கு சரக்கு வாங்கிட்டு போயிடலாங்க எல்லாம் ஏ டு ஜெட்டு எல்லாமே இருக்குங்க இல்லாத மாடல் எதுவுமே கிடையாது உங்களுக்கு ஷர்ட்டு பாருங்கள் ஷர்ட்டு ஃபுல்லாக இருக்குது ஷர்ட்டு ஜென்ஸ் ஷர்ட் பேண்ட்டு ஜீன்ஸு காட்டன் ஷர்ட்டு நூறுரூவா வந்து ஷர்ட் நம்ம ஸ்டார்ட் ஆகுதுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி ஷர்ட் லோயரு பாக் ஷர்ட்டு எல்லாமே இருக்குது சரிங்களா நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா சரக்கு எடுத்துக்கலாங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்தா போதுங்க ஜிஎஸ்டி ஃப்ரீ புக்கிங் ஃப்ரீ பேக்கிங் ஃப்ரீ ட்ரான்ஸ்போர்ட் ஃப்ரீ உங்கள் ஊருக்கு வந்து சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் அனைத்துமே ஃப்ரீ தானங்க ஓகேங்களா நன்றிங்க இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றிங்க